Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாளை 30ஆம் தேதி ugadhi pandigai. அனைவருக்கும் ugadhi pandigai நல்வாழ்த்துக்கள். நமக்கு காரியங்கள் நிறைவேறவும் மனதில் உள்ள சஞ்சலங்கள் நீங்கவும் ஒவ்வொரு உருவத்திலும் தேவி ஸ்ரீ மகாலட்சுமி வடிவெடுத்து வருகிறாள். மகாலட்சுமி தேவியை இல்லத்தில் படையலிட்டு மகிழ வைத்து தாயை அம்மா என்று அழைப்பது போல அழைப்போம் வாருங்கள். தனலட்சுமி பொங்கு தனகரத்தாள் பொற்புடைய சக்கரத்தாள் எங்கு நலம் தருகின்ற எழில் கரத்து தாமரையாள் தங்குகின்ற கமலத்தில் தளிரடிகள் தாம் வைத்தாள் தங்கரத்தால் தன்மை தரு தனமகளே போற்றியம்மா. ஆதிலக்ஷ்மி சோதி மிக உடையாள் சோம்பலற்ற மனமுடையாள் தாதியரின் புடைசூழத் தாவி வரும் தார்மிகத்தாள் பூதி மிகு மலரபய பூரண நல்வரதத்தாள் ஆதியிலும் ஆதியனே ஆதித்திரு போற்றியம்மா. தானியலக்ஷ்மி என் கரத்தின் ஏற்புடைய எழிற்படைகள் ஏற்றவளே பண்புடைய பகவதியே பலக்கதைகள் பெற்றவளே கண் படைத்த பயனாக கழிப்படைய வந்தவளே மண் செழிக்க தானிய நல் மணி தந்தாய் போற்றியம்மா. வீரலக்ஷ்மி சூலமுரு அபயத்தாள் சூழ்ச்சியற்ற வரதத்தாள் காலனவன் கால் நடுங்கு கதிர் ஒளியின் சக்கரத்தாள் நீலத்திரை அமுதத்தாள் நீங்கா நற்புகழுடையாள் மாலவனார் மணமகிழும் வீரத்திரு போற்றியம்மா. கஜலட்சுமி தடாகத் தாமரையாள் தன்மை மிகு தவ வடிவாள் அடாத் துயரமதை அழிக்கின்ற அருளடியாள் விடா நற்றணமழையாள் விலங்கானை துடியடியாள் படாகக் கரீவர்வாள் பன்னடிகள் போற்றியம்மா. சந்தானலக்ஷ்மி அன்புடையாள் அருகரத்தாள் அன்னையிலும் அன்னையவள் இன்புடையான் கேடகத்தான் இடர் நீக்கு வாளுடையாள் மண் புகழின் மலர்கரத்தே மகவுடனே அமுதுடையாள் சந்தனத்தாய் சந்தானப் பெருக்குடையாய் போற்றியம்மா. விஜயலட்சுமி வாளுடன் சாரங்கம் வார்ப்புகழின் சுதர்சனமும் ஆளுடைய கேடயமும் ஆண்டாருளும் என் கரத்தில் நாளுடனே நாற்புகழும் நாரணர்க்கு தாமணித்த தான் மலரும் தனி வெற்றி தாயே நீ போற்றியம்மா. ஐஸ்வர்யலக்ஷ்மி நாற்கரத்து நாயகியாள் நாற்றிசையின் நல்வினையாள் கார்மேகம் போல் தனத்தை காத்திடவே பெய்திடுவாள் நூற்புலவர் தம்முகத்தான் நூதனத்தின் ஒரு வடிவாள் பார்ப்பணியும் ஐஸ்வர்ய பாவையலே போற்றியம்மா.